நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் நிறைவா போற்றி, தென் தில்லை ஒன்றினுள்ளாடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுதம்மானாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி. திருச்சிற்றம்பலம். தொண்டைமானுக்கு அருள் செய்த திருமுல்லை வாயில் நாதனை மாசிலாமணி பரவி இடர்களையாய் என்று இறைவனை போற்றி பரவுகிறார் என்று சென்ற பதிவில் பார்த்தோம். இறைவன் செவி சாய்க்காதவன் போல் இருந்து அருளாதொழிந்தான். சுந்தரர் அந்த திருத்தலத்தை விட்டு நீங்கி சோலைகள் சூழ்ந்த மாட மாளிகை நீடு வெண்பாக்கம் கண்ட தொண்டர்கள் எதிர்கொள்ள வணங்கி காயும் நாகத்தர் கோயிலை அடைந்தார். அங்கிருந்து புறப்பட்டு திருவெண்பாக்கம் என்ற திருத்தலத்தை வந்து அடைந்தாராம் சுந்தரம் சுவாமி. இது தற்காலத்தில் திருவள்ளூர் என்ற ஊரிலிருந்து செல்லத்தக்கது. அது ஒரு 70 ஆண்டுகள் அல்லது 80 ஆண்டுகளுக்குள் என்ன ஆயிற்று என்றால், அது இருந்த இடத்தை சுற்றி பெரிய ஏரி உண்டாக்கினார்கள் ஆங்கிலேயர்கள். அந்த ஏரியில் அந்த ஆலயம் மறைக்கப்பட்டு விட்டது. அந்த ஏரியைத்தான் இப்பொழுது பூண்டி நீர்த்தேக்கம், பூண்டி ஏரி என்று சொல்கிறார்கள். உள்ளே இருந்த ஆலயத்தில் இருந்த மூர்த்திகளை எல்லாம் ஒரு அன்பர் அதன் கரையில் புதியதாக ஒரு கோயிலை எழுப்பி அதனுள் பிரதிஷ்டை செய்து அது வழிபாடுகள் தினந்தோறும் பூஜைகள் நடக்குமாறு செய்திருக்கிறார். வறட்சி ஏற்படும் காலங்களில் அந்த ஏரியில் நீரே இல்லாத காலத்தில் அந்த ஆலயம் நன்றாகவே தெரிகிறது.
அதில் இருந்த மூர்த்திகளை எல்லாம் இப்பொழுது நமது கரையில் உள்ள ஆலயத்தில் தான் நாம் பார்க்க முடியும். அது தேவார பாடல் பெற்ற தலம் இருக்கும் இடம் தெரியாமல் போய்விடக்கூடாதே என்பதற்காக இந்த பெருமானையும் அம்பிகை மற்ற பரிவாரங்களை எல்லாம் இந்த ஆலயத்தில் கொண்டு வந்து வைத்தார்கள். அந்த திருத்தலத்திற்கு தொண்டர்களோடு வந்து அணைந்தார் நம்பியாரூரர். அதையும் அணுக்க தொண்டர்கள் இவர் கையை பற்றியவாறு வருகிறார். கோயிலை பலமாக வருகிறார். அந்த இறைவனுடைய திருமுன்னர் எய்தி குவித்த கை தலைமையில் கொண்டு நின்று வணங்கி பெருமானை பதிகம் பாடி வணங்குகிறார். இறைவன் செவிசாய்க்காதது போல இருக்கிறான். நீர் இந்த கோவிலில் தான் இருக்கிறீரா என்று கேட்கிறார் சுவாமி. எதுவுமே சொல்லாவிட்டால் கோவிலில் இருக்கிறாயோ இல்லையோ என்ற ஒரு ஐயம் ஏற்படுவதுதானே வழக்கம். நாம் யாரிடம் முறையிட்டோம் என்று நமக்கே தெரியாமல் போய்விடுகிறது. ஆனால் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு எல்லாம் தெரிந்தவர் தான். ஆனால் அந்த நட்பு என்ற உரிமையோடு பெருமானிடம் இப்படி கேட்கிறார். அது ஒரு நிந்தாஸ்துதி. கோயில் தான் இருக்கிறாயா என்று கேட்கும் பொழுது பெருமான் அசரீரியாக இருக்கிறேன், போய்விடாதே, உளோம் போகீர் என்றானே. அதையும் இந்த பதிகத்தில் வைத்து பதிவு செய்திருக்கிறார் சுந்தரர். அதை சேக்கிழார் எடுத்து அதை பெரிய புராணத்தில் கொடுக்கும் பொழுது நீர் மகள் கோயில் உளீரோ என்று கேள்விக்குறியாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற வன்தொண்டர்க்கு இப்போ என்ன செய்தாராம் சுவாமி, கோயிலில் தான் இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு ஊன்றி கொண்டு போவதற்கு ஒரு கோல் கொடுத்தான். இதுதானே திருவொற்றியூரில் கேட்டார். அங்கு கொடுக்காம இங்கே வந்து கொடுக்குறாராம். இன்னொருத்தருடைய கோலை பற்றி கொண்டு நீ போக வேண்டுமா, நான் கொடுக்குற கோலை பற்றி கொண்டு செல் என்று சொல்வது போல அந்த வன்தொண்டருக்கு ஊன்றுகோல் அருளி, இந்த ஊன்றுகோல் கொடுப்பதை கூட ஒரு அருள் என்று தான் சொல்கிறார் சேக்கிழார். கண்ணை கொடுத்தால் கண்ணருளி என்று சொல்லலாம், ஊன்றுகோலை கொடுப்பதையும் ஊன்றுகோல் அருளி என்று தானே. அதை அடியார்கள் அப்படித்தான் ஏற்பார்கள். எதையும் இவ்வளவுதானா நீ கொடுக்கிறது என்று கேட்கக்கூடாது. கொடுத்ததை ஒரு பெரிய அருட்கொடை என்று தான் கருத வேண்டும். ஆகவே தான் சேக்கிழார் அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லாதபடி அதை இங்கு கையாண்டிருக்கிறார். ஊன்றுகோல் அருளி இணங்கிலா மொழியால் உளோம் போகீர் என்றார் இறைவன். நான் இருக்கிறேன், போய்விடாதே என்று எவ்வினர் ஏதிலார் போல் அந்நியரை போல சொன்னான்.
அந்நியர்களுக்கு எப்படி, மூன்றாம் மனிதர்களுக்கு எப்படி சொல்லுவோம்? ஏதோ ஒரு பதில் சொல்ல வேண்டுமே என்று சொல்கிறோம் அல்லவா? அதுபோல நீ என்னிடம் அப்படி சொல்லலாமா? நீ என்னுடைய ஆருயிர் நண்பனாயிற்றே, என்னுடைய படுதுயரை நீ களைய வேண்டியது உன்னுடைய கடமை. குணத்தை ஒன்றையாவது கருதி என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டாமா? என்னுடைய விழிகளை திரும்ப தர வேண்டாமா? இப்படி நான் இடர்படுவதை கண்டும் காணாதது போல் இருப்பது எதற்காக என்று அந்த பெருமானிடத்தில் அந்த பிழையுளன பொறுத்திடுவர் என்ற ஒரு பதிகத்தை இங்கு அருளி செய்கின்றார். அதை சேக்கிழார் சுவாமிகள் அப்படித்தான் சொல்கிறார். நாம் தேவாரத்தையும் பெரிய புராணத்தையும் ஒரு சேர இங்கு சொல்லிக் கொண்டு வருவதால் பெரிய புராணத்தையும் அன்பர்கள் அதனுடைய அருமையை உணர வேண்டும் என்பதற்காக வெறும் சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய வாழ்வையும் வாக்கையும் மாத்திரம் சொல்லாமல் சேக்கிழாருடைய வாக்கையும் நாம் சேர்த்து சொல்லலாமே என்ற ஆசையினால் இவ்வாறு சொல்கிறோம். பிழையுடன பொறுத்திடுவர் என்று எடுத்து பெண்பாகும் விழை வடிவில் பெருமானை வெண்பாக்கம் மகிழ்ந்தானை இழையென மாசுணம் அணிந்த இறையவனை பாடினார். மழை தவழும் நெடும் புரிசை நாவலூர் மன்னவனார். அற்புதமான பாடல். இந்த வெண்பாக்கம் மகிழ்ந்த பெருமானை அதை நாம் கவனிக்க வேண்டும். வெண்பாக்கத்தில் மகிழ்ந்துதான் பெருமான் இருக்கிறான். பெருமான் இல்லாமல் போய்விடவில்லை. உளோம் போகீர் என்று கேட்டால் இல்லை என்று சொல்ல முடியுமா? அது எங்கும் நிறைந்தவனாயிற்றே. உளோம் என்றுதான் சொல்ல வேண்டும். உளோம் என்று சொல்வதோடு நிறுத்திக் கொள்ளாமல் போகீர், இந்த இடத்தை விட்டு போய்விடாதே, உன்னுடைய வன்தமிழை கேட்க வேண்டிய எனக்கு விருப்பு இருக்கிறது என்றெல்லாம் அந்த உயர்ந்த நிலைக்கு இந்த பக்தனுடைய வேண்டுகோளுக்கு செவிசாய்க்கிறான் பெருமான். மாசுணம் அணிந்த இறையவனை பாடினார். நாகாபரணத்தை அணிந்த அந்த இறைவனை போற்றி பரவினாராம் நாவலூர் மன்னவனாகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்று அதற்கு இந்த பதிகத்தினுடைய நுழைவாயிலாக இருக்கக்கூடிய முதல் வரியை அப்படியே எடுத்தாண்டிருக்கிறார். பிழையுடன பொறுத்திடுவர் என்று அந்த பதிகத்தை நாம் இப்போது சிந்திக்க வேண்டும். இது சிகாமரம் என்ற பண்ணில் அமைந்துள்ள ஒரு பதிகம். இதில் அகச்சான்றாக இவர் தரும் செய்திகள் என்ன என்று நாம் கவனிக்க வேண்டும். தனக்கு நடந்ததை இங்கு சொல்கிறார்.
அந்த சங்கிலியை தந்து அருள் செய்து அளித்தாய். ஆனால் என்னுடைய விழிகள் தற்போது ஒளி பெறவில்லையே, ஒளி இழந்து விட்டதே என்று வருந்துவராகத்தான் இந்த பதிகத்தை அமைத்திருக்கிறார். பிழை உளன பொறுத்திடுவர் என்றடியேன் பிழைத்தக்கால் பழியதனை பாராதே படலம் எங்கள் மறைப்பித்தாய் குழை விரவு வடிகாதா கோயில் உளாயோ என்ன உழை உடையான் உள்இருந்து உளோம் போகீர் என்றானே. பிழைகளெல்லாம் பொறுக்க வல்ல கடவுள் நீ என்று அடியேன் சில தருணங்களில் பிழை செய்து விடுகிறேன். நீ எப்படியும் பொறுத்து விடாய் என்ற நம்பிக்கையினால். ஆனால் அதனை அந்த கொள்கையிலிருந்து சற்று விலகிவிட்டாய் போதும், என்னுடைய கண்ணை மறைப்பித்து விட்டாயே. குழை அணிந்த காதை உடைய பெருமானே, இந்த கோயில்தான் நீ இருக்கிறாயா, கோயில் உளாயோ என்ன என்று நான் கேட்டவுடனேயே உழை உடையான் உள்ளிருந்து உளோம் போகிறேன் என்றார். உள்ளில் இருந்தபடியே நான் இருக்கிறேன், இந்த ஆலயத்தில் இருக்கிறேன், போய்விடாதே, போகீர் என்றாரே. அப்படி இறைவன் சொன்னான் என்பதை இங்கு பதிவு செய்திருக்கிறார் தேவாரத்தில். இறைவனுக்கும் அடியானுக்கும் உள்ள நடந்த சம்பாஷணையை இந்த முதல் பாடலிலே காட்டுகிறோம், தெரிந்து கொள்கிறோம். இடையறியேன் தலையறியேன் எம்பெருமான் சரணம் என்பேன் நடை உடையன் நம்மடியான் என்றவற்றை பாராதே. என்னுடைய அடியான் என்று அதுவும் நீ கருத வேண்டாம். என்னுடைய கண்ணை மறைத்து விட்டாயே. விடை உடையான் விடநாகன் வெண்ணீற்றன் புலியின் தோல் உடை உடையான் என்னை உடையான் உளோ போகீர் என்றானே.
பெருமானே சரணம், பெருமானே சரணம். எதையுமே நான் அறிய மாட்டேன். இடையறியேன், தரையறியேன், எதுவுமே அறியேன். என்னுடைய அடியான் என்று அதையாவது நீ பார்க்க வேண்டாமா? விடையின் மீது வரக்கூடிய வித்தகனே, நாக பூஷணனே, வெண்ணீற்றனே, வெண்ணீர் அணிந்தவனே, புலியின் தோல் உடையாக கொண்டவனே, என்னையும் உடையவனே, இப்படிப்பட்ட பெருமானே, நீ என்னை உளோம் போகி என்று சொல்லிவிட்டாயே என்று மிகவும் வருத்தப்பட்டு இந்த பதிகத்தை பாடுகின்றார். செய்வினையொன்று அறியாதேன் திருவடியே சரண் என்று பொய்யடியேன் பிழைத்திடினும் பொறுத்திட நீ வேண்டவோ பையரவா இங்கிருந்தாயோ, பையரவா இங்கிருந்தாயோ என்ன பரிந்து என்னை உய்ய அருள் செய்ய வல்லால் உளோம் போகீர் என்றானே. செய்வினைதானோ என்னவோ, இப்படி நான் வருத்தம் உணர வேண்டும், அல்லல் பட வேண்டும் என்று இருக்கிறது போலும். வினையின் காரணமாகத்தான் இந்த இன்னல் ஏற்பட்டிருக்கிறது எனக்கு. ஆனால் இப்பொழுது கூட உன்னுடைய திருவடியே தான் சரண் என்று வந்து அடைந்திருக்கிறேன். எம்பெருமான் சரணம் என்பேன். நான் பொய்யடியவன் தான். இதை யார் சொல்வது? இரவும் பகலும் அவனையே நினைக்கக்கூடிய அவருடைய அடியார் தன்னை அப்படி தாழ்த்தி சொல்லுகிறார். நாமோ என்னை போல ஒரு அடியான் கிடையாது, மற்றவர்கள் எனக்கு இணையாக மாட்டார்கள். எனக்கு ஒரு இவ்வளவு பதியங்கள் தெரியும், அவனுக்கு என்ன தெரியும் என்றெல்லாம் சொல்லி நாம் பொய்யடிமை பூண்டு திகழ்கிறோமே. இந்த வரலாற்றை எல்லாம் திரும்ப திரும்ப வாசிக்க வேண்டும். மனத்திற்கு இந்த மனத்தில் உள்ள அழுக்குகள் நீங்க வேண்டும் என்றால் திருமுறைகளை வாசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு உள்ள அந்த ஆணவ மலம் இறங்கிவிடும். நான் என்பது நம்மை விட்டு நீங்கிவிடும். பொய்யடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமி தன்னை சொல்லிக் கொள்கிறார். பொய்யடியேன் பிழைத்தடினும், அப்படி ஒரு கால் நான் தவறு செய்தாலும் கூட நீ பொறுக்க வேண்டாமா?
என்று நீ பரிந்து என்னை எனக்காக பரிந்து வர வேண்டும். நான் உய்யும்படியாக நீ அருள் செய்ய வேண்டும். என்னை உய்ய அருள் செய்ய வல்லான் இந்த பெருமான். அவன் இப்படி சொல்கிறானே உழவும் போகிறேன். கம்பமரும் கரி உரியன் கரிமடற்றுங்காபாலி செம்பவள திருவுருவன் சேயிழையோடுடனாகி நம்பி இங்கே இருந்தாயோ என்று நான் கேட்டலுமே உம்பர் தனி துணை எனக்கு உளோம் போகிறென்றானே. யானையை உரித்த இந்த கரைமடற்று அண்ணல் கபாலியாக இருக்கக்கூடிய பெருமான் செம்பவளமாக ஒளி வீசுகிறான். அம்பிகையோடு உடனாகி காட்சியளிக்கின்றான். நான் அவனை என்ன கேட்டேன் தெரியுமா? நம்பி பெருமானை அழைப்பது நம்பியா, கேட்பது நம்பி ஆரூரர். நம்பி இங்கே இருந்தாயோ என்று அந்த நம்பனை கேட்கிறார். நான் கேட்டலுமே உம்பர் தனித்துணை, உம்பர்களுக்கெல்லாம் தனித்துணையாக, யாருக்குமே துணையாக வந்தான மற்றொரு துணை இனி மறுமைக்கும் காணேன் என்றார் சுந்தர். அதுபோல உம்பர் தனித்துணை, தேவர்களுக்கெல்லாம் துணையாகிய விளங்குபவன் என்னை பார்த்து உளோம் போகிறேன் என்றானே என்கிறார். பொன் இலங்கு நரும் கொன்றை புரிசடை மேல் பொலிந்திலங்க மின் இலங்கு உன்னிடையாள் பாகமாயருதேறி துண்ணீருவால் அடியார் தொழுதேத்த அடியேனூ உன்னமதாய் கேட்டலுமே உளோம் போகீர் என்றானே. ஜடையின் மீது கொன்றை மாலை அழகாக இருக்கிறது, பொலிந்து விளங்குகிறது. மின்போன்ற இடையுடைய உமாதேவி ஒரு பாகமாக இருக்கிறாள். எருதின் மீது ஏறி வருபவன், அடியார்கள் தொழுதேத்த வருபவன், அடியேனும் இப்படித்தான் உன்னை விண்ணப்பிக்கிறேன். அப்படி கேட்கும்பொழுது நீ உழவும் போகிறீர் என்று சொல்கிறாயே என்று சொல்லிவிட்டானே இந்த பெருமான் என்று பாடுகிறார். கண்ணுதலால் காமனையும் காய்ந்த திரள் கங்கை மலர் தண்ணிலவு செஞ்சடை மேல் தீ மலர்ந்த கொன்றையினான் கண்மணியை மறைப்பித்தாய் இங்கிருந்தாயோ என்ன. ஒண்ணுதலி பெருமான்தான் உளோம் போகீர் என்றானே.
கண்ணுதற் கடவுள், நெற்றியில் கண்ணை உடையவன். அந்த கண்ணினால் மன்மதனை எரித்து சாம்பலாக்கிவிட்டான். கங்கை சூடிய பெருமான், நிலாவையும் சூடிய பெருமான், கொன்றை அணிந்தவன், இந்த கண்மணியை மறைத்து விட்டாயே, நீ இங்கு இருக்கிறாயா என்று நான் கேட்டேன். அந்த பெருமானோ நான் உளோம் போகீர் என்றானே. பார்நிலவு மறையோரும் பக்தர்களும் பணி செய்ய தார்நிலவு நறுங்கொன்றை சடையனார் தாங்கரிய கார்நிலவு மணிமிடற்றீர் இங்கிருந்தீரே என்ன ஊரறவும் அரை கசைத்தான் உளோம் போகீர் என்றானே. உனக்கு யாரெல்லாம் பணி செய்கிறார்கள்? மறையோர்கள் வேதத்தை ஓதுவதன் மூலம் உனக்கு பணி செய்கிறார்கள். ஏனைய பக்தர்களும் கூட தம்மால் இயன்ற பணிகளையெல்லாம் அனுதினமும் செய்கிறார்கள். நீயோ நறும் கொன்றை தாரை அணிந்தவன், நல்ல வாசனையும் வீசக்கூடிய கொன்றை மாலையே அணிந்தவன். மணி மிடறு நீலகண்டம் அதை உடைய பெருமானே, இங்கு இருக்கிறாயா என்று நான் கேட்கும் பொழுது அறவும் அரைக்கு அசைத்த பெருமான், நாகத்தை அறையில் அசைத்த பெருமான் உளோம் போகீர் என்றான். வாரிடம் கொள் வனமுலையாள் தன்னோடும் மையானத்து பாரிடங்கள் பல சூழ பயின்றாடும் பரமேட்டி காரிடம் கொள் கண்டத்தன் கருதும் இடம் திருவொற்றி யூரிடம் கொண்டிருந்த பிரான் ஊரிடம் கொண்டிருந்த பிரான் உளோம் போகீர் என்றானே.
அம்பிகையோடு மயானம் அது போன்ற பல இடங்கள், அங்கெல்லாம் இந்த காட்டில் சென்று நடமாடக்கூடிய பரமேஷ்டி. கார் நிறத்த கண்டம் நீலகண்டம், அந்த நீலகண்டன் ஆகிய இறைவன் கருதும் இடமாகிய திருவொற்றியூர் என்று சொல்கிறார். திருவொற்றியூர் இடம் கொண்டிருந்த பிரான் உளவும் போகிறேன் என்றான். திருவொற்றியூரில் இருந்த பிரான் தன் கண்மணியை மீட்டுத் தரவில்லை என்ற ஒரு ஆதங்கம் வெளிப்படுகிறது. அவனிடத்தில் முறையிட்டும் பெருமான் காலம் தாழ்த்துகிறானே, ஊரூராக இப்படி செல்கிறேனே, கண் தர மாட்டாயா என்று கலங்குகிறார். பொன்னவிலும் கொன்றையினாய் போய் மகிழ்கீழ் இரு என்று சொன்ன என்னை காணாமே சூளுறவு மகிழ்கீழே என்ன வல்ல பெருமானே இங்கிருந்தாயோ என்ன பொன்னலரை கண்டார் போல் உளோம் போகீர் என்றானே. சங்கிலியோடு நான் உன் மணம் புரியப் போகிறேன், உன் சன்னதியில் வந்து சபதம் ஏற்றுக்கொள்ளப் போகிறேன், திருவொற்றியூரை விட்டு நீங்க மாட்டேன் என்று. அந்த நேரத்தில் தேவரீர் இந்த சன்னதியில் இருக்கக்கூடாது, மகிழ் கீழ் சென்று இருங்கள் என்று சொன்னேன் அல்லவா என்று அந்த நடந்த நிகழ்ச்சியை மீண்டும் இங்கு பதிவு செய்கிறார். போய் மகிழ்கீழ் இரு என்று சொன்ன என்னை காணாமே சூளுறவு மகிழ்கீழே என்ன வல்ல பெருமான். அந்த சன்னதியில் வந்து சொன்ன உடனே இங்கு வேண்டாம், மகிழடியில் அந்த சத்தியத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று சங்கிலியின் மூலமாக சொல்ல வைத்த பெருமானே, பிறகு அந்த சூள் உரைக்குமாறு செய்தவனே, பிறகு மனம் புரியுமாறு செய்தவனே, இப்படி இருந்தும் அந்த ஒற்றியூர் பெருமானே ஒன்னலரை கண்டால் போல் ஏதோ அயலவர்களிடம் பேசுவது போல உலகம் போயிர் என்று சொல்லிவிட்டாயே.
மாந்திகழும் சங்கிலியை தந்து வரு பயன்கள் எல்லாம் தோன்ற அருள் செய்தளித்தாய் என்றுரைக்க உலகம் எல்லாம் ஈன்றவனே வெண்கோயில் இங்கிருந்தாயோ என்ன ஊன்றுவதோர் கோலருளி உளோம் போகீர் என்றானே. மான் போன்ற சங்கிலியை எனக்கு கொடுத்து பயன்களையெல்லாம் தோன்றும்படியாக அருள் செய்த பெருமானே, உலகமெல்லாம் ஈன்றவனே, உலகத்தையெல்லாம் சிருஷ்டித்தவனே, இந்த வெண்கோயிலில் நீ இருக்கிறாயா? இந்த பாடலிலும் இனி வரும் ஈற்று பாடலிலும் மாத்திரம் இந்த தலத்தினுடைய பெயர் புலப்படுகிறது. திருவெண்பாக்கம் என்பது இதனுடைய தலத்தினுடைய பெயர். இங்கு அந்த கோயிலை வெண்கோயில் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அடுத்த பாடலில் தான் அந்த வெண்பாக்கம் என்ற முழு பெயரையும் குறிப்பிடப் போகிறார். இந்த வெண்கோயிலில் நீ இருக்கிறாயா என்று நான் கேட்கும்பொழுது ஊன்றுவதற்காக ஒரு கோலையும் கையில் கொடுத்து உளோம் போகிறீர் என்று சொல்லிவிட்டான். இந்த தலத்திற்கு தரிசனம் செய்பவர்கள் அவசியம் பார்க்க வேண்டியது ஒன்று. பெருமானுடைய சன்னதிக்கு சென்றால் இறைவனை நோக்கியவாறு சுந்தரருடைய திருவுருவம் இருக்கும். அருகாமையில் நந்தி இருப்பார். நந்தி தேவர் தான் அந்த இறைவனுக்கு முன்பு இருப்பவர். அதற்கு ஒரு செவி வழி செய்தி சொல்வார்கள் அந்த ஊரில். பெரிய புராணத்தில் காணப்படாவிட்டாலும் அதை வழி வழியாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது உளோம் போகிறேன் என்று சொல்லிவிட்டானே என்று சொல்லிவிட்டு கையில் இருந்த ஊன்றுகோலால் அதை வீசினாராம். அருகில் என்ன இருக்கிறது என்று தெரியவில்லை. வீசினார். அப்பொழுது அருகில் இருந்த நந்தியினுடைய கொம்பில் அந்த ஊன்றுகோல் பட்டு அந்த ஒரு கொம்பு சற்று பின்னப்பட்டு விட்டது என்று அந்த லேசாக பின்னமான நந்தியை காட்டுவார்கள். இதற்கு பெரிய புராணத்தில் ஆதாரம் இல்லாவிட்டாலும் ஏதோ அதையும் கேட்டுக்கொள்வது தவறில்லை. அவ்வளவுதான். அதை தரிசிக்கலாம் என்பதற்காக மாத்திரம்தான் இங்கே சொல்கிறேன் ஒழிய அதற்கும் வாழ்க்கை வரலாற்றுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், நமக்கு அதெல்லாம் தெரியாது, ஆராய்ச்சி செய்யக்கூடாது. இருந்தாலும் தரிசிக்க வேண்டிய ஒன்று என்பதற்காக மட்டும் சொன்னேன். ஊன்றுவதோர் கோலருளி உளம் போகிறது. அப்பொழுது கோல் இறைவன் கொடுத்தான் என்பதை இந்த பாடலின் மூலம் பதிவு செய்திருக்கிறார். அது எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஊன்றுவதோர் கோலருளி உளோம் போகீர் என்றானே என்பதுதான் அந்த வார்த்தை. ஏறாரும் பொழில் நிலவு வெண்பாக்கம் இடம் கொண்ட மிடற்றனை காதலித்திட்டு அன்பினோடும் சீராரும் திருவாரூர் சிவன் பேர் சென்னியில் வைத்த ஆரூரன் தமிழ் வல்லார்க்கு அடையாவல் வினைதானே. இந்த பதிகத்தை பாராயணம் செய்தால் வல்வினைகள் வந்து அடையாது என்று பதிக பலனை சொல்லிவிட்டார். தான் மேற்கொள் கொண்டிருக்கக்கூடிய யாத்திரையோ திருவாரூரை நோக்கி. அந்த திருவாரூர் சிவனுடைய பெயரை தன்னுடைய சிரத்தின் மீது தாங்கியவர். திருவாரூர் சிவன் பேர் சென்னியில் வைத்த ஆரூரன் என்று இதில் அழகாக குறிப்பிட்டிருக்கிறார். இதில் இந்த வெண்பாக்கம் என்ற ஒரு திருத்தலத்தினுடைய பெயரும் வருகிறது. ஆகவே இது பொது பதிகம் என்று மயங்குவதற்கு இடமே இல்லை. அதோடு இல்லாமல் சேக்கிழாருடைய பெரியபுராணம் இதற்கு துணை செய்கிறது. வெண்பாக்கத்தை அடைந்தார், வெண்பாக்கத்து பெருமானை பிழையுடன பொறுத்திடுவர் என்ற துவங்கக்கூடிய பதிகத்தையும் பாடினார் என்று ஒரு முறைக்கு இரண்டு முறையாக அவரும் சொல்லியிருக்கிறார். ஆகவே அடியார்கள் என்ன துன்பம் நேரிட்டாலும் இடரினும் தளரினும் எனது ஒரு நோய் தொடரினும் கழல் தொழுதெழுவேன் என்று ஞானசம்பந்தர் அருளி செய்தவாறு என்னதான் உபாதை ஏற்பட்டாலும் அது கண்ணை சார்ந்ததாக இருக்கலாம், மற்றைய உடல் அங்கங்களை சார்ந்ததாக இருக்கலாம், பெருமானே துணை என்று இருப்பவர்களுக்கு நிச்சயமாக இன்று இல்லாவிட்டாலும் காலம் தாழ்ந்தாவது அருள் புரிவான் என்பதை இந்த வரலாறு நமக்கு உணர்த்துகிறது. நம பார்வதீபதையே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுதம் மானாய் போற்றி, ஆரூர் மே அரசே போற்றி, சீரா திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம்.